பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததையும் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்பாங்க. இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி பேஜை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு வேக வச்சு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு முள் இல்லாத மீன், வேக வச்ச முள் இல்லாத மீன் ஆட் பண்ணிக்கோங்க. பொடியை கட் பண்ண வெங்காயம், மிளகாய் பொடி, அப்புறம் கரம் மசாலா, கொஞ்சம் கறி மசால் பொடி, உப்பு, கொத்தமல்லி இலை போட்டு நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப் கட்லட் ஷேப்பில் வேணாலும் சரி, இந்த மாதிரி ஷேப்பில் கூட ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து அரிசி மாவில் டிப் பண்ணி மறுபடியும் வந்து பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு டைம் அரிசி மாவில் டிப் பண்ணி மறுபடியும் பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணுங்கள். அப்போ தான் டபுள் கோட்டிங் ஆகும்போது உங்களுக்கு எண்ணெயில் போடும்போது உள்ளேருந்து பிரியாமல் வரும். ஸோ இதை அப்படியே எடுத்து நம்ம நல்லா ஒரு மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் போட்டு நீங்கள் பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான இந்த Fish Cutlet ரெடி ஆயிரும். நீங்கள் வேணால் வந்து தோசை தவாவில் கூட வந்து கட்லெட் மாதிரி போட்டு எடுக்கலாம். இதில் பண்ணிங்கன்னா எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச சாஸோ இல்லை வந்து ப்ளெயினாக கூட சாப்பிட்லாம். ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ ஃபிஷ்ஷு சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. பாய்.